Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்தியாவின் இரும்பு மனிதன் amithshah மற்றும் தமிழ்நாட்டின் இரும்பு மனிதன் edappadipalaniswamy அவர்கள் என்ற அதிமுகவின் முன்னாள் அமைச்சரான ஆர்பி உதயகுமார் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இது ஒரு காமெடியாக தான் பார்க்கணும், வேறு என்ன சொல்கிறது? எதையுமே நம்ப முடியாது. யார் சொல்கிறது? amithshah வந்து இந்தியாவுக்கு இரும்பு மனிதனா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. அப்படி தமிழ்நாடு மக்கள் ஒருபோதும் அந்த மாதிரி பார்க்கவே இல்லை. அதுவும் காமெடியாக தான் இருக்குது, சிரிப்பு தான் வருது. அதெல்லாம் அப்படி இல்லை, நாங்களாம் யாரையும் பார்க்கல, இது வரைக்கும் யாரையும் அந்த மாதிரி பார்க்கல.
இல்லைம்மா, இரும்பு மனிதன் என்ன அது? அவங்க அந்த ஜெயலலிதா தான், அவங்க தான் இரும்பு மனிதன்னு பேர் எடுத்தவங்க. இவங்கெல்லாம் இரும்பு மனிதனாக்கா அப்புறம்லாம் மற்றெல்லாம் அலுமினியம் மருந்துனாங்க எல்லாம் தகரம் அலுமினியம் என்னது அந்த இரும்பு இரும்புன்ற பாரு. இந்த மாதிரி மனுஷங்களா? இவர் இரும்பு மனிதனாக்கா அப்புறம் மற்றவங்களாம் எங்கே போகிறது? இது என்ன தெரில. அது அரசியலில் வந்து என்னவோ தெரில, அது என்னென்னமோ நடக்குது பயங்கரமாக. இது போகிறாங்க, இவங்க என்னமோ பேசுகிறாங்க, வந்துட்டார். கேட்டாங்க நான் அரசியலை பற்றி இந்த கூட்டணியை பற்றி எதுவும் பேசலைன்னு சொல்லிட்டாரு. என்னவோ தெரியலையே அது.
உதயகுமாருக்கு வந்து அடிப்படைன்னா தெரியாது அரசியல் பற்றி, அதனால் அவர் பேச. ஸ்டாலினை பற்றி தெரியாது. ஸ்டாலினுடைய பூர்வீகம் அடிப்படை அவருடைய நாலேஜெலாம் தெரியாது, அதனால் அவர் பேசுறாரு. அதனால் நம்ம எடப்பாடிலாம் ஒன்றும் கிடையாதுங்க, வேஸ்ட்டு. எடப்பாடிலாம் வேஸ்ட்டு, ஒன்றுமே செய்ய கிடையாது. ஸ்டாலின் தான் ஓரளவுக்கு நல்லது செய்கிறார். எனக்கு தெரிஞ்சு ஸ்டாலின் தான் செயல்படுறாரு, எடப்பாடி கிடையாது, ஸ்டாலின் தான். அவர் தான் நல்லா செய்கிறாரு. இப்போது பஸ்ஸு ஃப்ரீ விட்டுருக்காரு, ஏதோ ஏதோ திட்டம்லாம் நல்ல திட்டம்லாம் வருது இல்லை பாருங்க. அந்த மெட்ரோ எல்லாம் புதுசாக போடுறாங்க, மகளிர் உதவித்தொகை நிறைய கிடைக்கல. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் தான், முகஸ்டாலின் தான் ஸ்டாலின். <laughs> எடப்பாடிலாம் அவர் வந்து ஜெயலலிதா கிட்ட வந்து வந்தவர். அவர் வந்து காலில் வந்து கட்சிக்கு இது பண்ணார், கட்சியில் மேலே வந்து இவர் வந்து அடிப்படையிலேருந்து கஷ்டப்பட்டு இருக்கார் ஸ்டாலின். அடிப்படை உறுப்பினர் இருந்து திமுக ஆடி கஷ்டப்பட்டு முன்னேறி வந்திருக்கார்.
ஆட்சியில் வந்து சொல்லுவாங்க இரும்பு மனிதன் நான் தான் இது என்ன. ஆட்சியில் வந்தால் தான் தெரியும். எந்த சிஎம் வந்தாலும் நன்மையை செய்தால் அவங்கள கைவிட மாட்டாங்க. அப்போ தீமை வதிச்சா என்ன பண்ணுவாங்க? ஜனத்துங்களை வந்து கௌரவ பண்ணணும் ஏழைங்க. அப்போ எங்கள் ஓட்டு தான்மா நாங்கள் பயப்படாத போடுற ஓட்டு எங்கள் ஓட்டு தான். தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து பயப்பட மாட்டோம். நாங்கள் எதுக்குமே பயப்பட மாட்டோம். நாங்கள் துணிஞ்சு ஓட்டு போடுறோங்க. அப்படி இருந்தும் போது நீங்கள் வந்து கௌரவ பண்ணாதாம்மா ஜனத்துங்களை. நீ என்னத்தை பண்ண எங்களுக்கு கௌரவ பண்ணீங்க?
இந்தியாவிலே ஒரே ஒரு ஒரே அதாவது இந்த அதிமுக, இது பேர் என்ன, bjp, இந்த மாதிரி கட்சிகளில் தான் இவங்களே ஒரு பேரை சூட்டிக்கிடுவாங்க. மற்ற கட்சியெல்லாம் சூட்ட மாட்டாங்க. உலகத்திலே ஒரே ஒரு அயன்மேன் தான் இரும்பு மனிதன் யார்? வல்லபாய் பட்டேல். அவர் தான் இரும்பு மனிதன். அப்போ இவங்க ரெண்டு பேரும் இரும்பு மனிதன், அவர் என்ன துருப்பிடித்த மனிதனா? அவர் தானே இரும்பு மனிதன் உண்மையிலே. இவங்க இப்போ ஏன் இப்போ இரும்பு மனிதன்பாங்க, நாளை காலைல தங்க மனிதன் அப்படிம்பாங்க amithshahவை. ஏன்னா இவங்க மேலே உள்ள கேஸ்லாம் போகணும்ல, பல கேஸுங்கெல்லாம் பண்ணியிருக்காங்கல்ல. இடி ரைடு வந்துச்சா பேஜாரில்ல, அது எல்லாமே காக்கா பிடிச்சவனு காலில் விழுவணும், அடிமைத்தனமாக ஆகணுமே, எல்லாமே அவங்க சொல்லணும். காலை அமைக்க விட்டா கூட அமைக்க விட்டு தான் ஆகணும். amithshah தானே கட்சியில் இதாக இருக்காரு, அவருக்கு எல்லாமே செஞ்சாதான் இவங்கெல்லாம் தப்பிப்பாங்க.
இரும்பு மனிதன்லாம் லட்சமாகாதமா ஏதோ கதை விட்டுருக்கானுங்க இவனுங்க இது பண்ணின்னு. இரும்பு மனிதன்லாம் இரும்பு மனிதன், இரும்பு பெண்மணின்றது அவங்க தான் பேர் எடுத்தவங்க, ஜெயலலிதா தான் பேர் எடுத்தவங்க. அதுக்கு மிஞ்சி எந்த கட்சிக்காரங்களும் கிடையாது, எவனும் கிடையாது. இவங்க சும்மா சொல்லி நிற்கிறாங்க அந்த மாதிரி, நான் தான் இரும்பு மனிதன், நான் தான் அலுமினியம் மனிதன் அப்படின்னு.
பேசித்தானே ஆகணும். குற்றம் புரிந்தவன் பேசித்தானே ஆகணும். குற்றம் புரிந்தவன் வாழ்க்கையில் நிம்மதி எதுனா இவங்க வாழ்க்கையில் எது நிம்மதி எது? என்ன இவங்களே அடிச்சுக்கிறானுங்க, எல்லாம் ஒன்றா சேர்ப்பாங்கன்றாங்க. இப்போ இந்த வந்தாலும் வந்து என்ன சொல்கிறான் இப்போ எடப்பாடி, ops ஜென்மத்துக்கும் சேர்க்க மாட்டோம் துரோகிங்கிறான். இன்னைக்கு பேப்பரில் கொடுத்துருக்கான். இவங்க என்ன செய்கிறாங்க நமக்கே புரிய மாட்டேங்குது. இவங்க வந்து ஒரு காமெடி பசின் படம் பார்க்குற மாதிரி இருக்குது. இவங்களை பார்த்தா கட்சியை நாசம் பண்ணிட்டானுங்க அவங்க மொத்தம் அதிமுகவை.
திருப்பியும் கூட்டணி வைக்கலாமா, திருப்பியும் இது மூலிமா ஆதாயம் கிடைக்குமா அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் அந்த கூட்டணி எப்போவுமே எடுபடாதுன்னு எடப்பாடிக்கும் தெரியும், அதிமுகவில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே தெரியும். இது ஒரு தேவையில்லாதது தான் பெஸ்ட்டு. இல்லையே அப்படின்னு எதுவுமே இல்லை, பூஜ்ஜியம்தான். அந்த மாதிரிலாம் நாங்கள் இது வரைக்கும் அந்த மாதிரி பார்க்கவே இல்லை அவரை. அவங்க கட்சியில் உள்ளவங்க அந்த மாதிரி புகழ்வாங்க. அந்த மாதிரி சொன்னால் ஏதாவது நம்மளுக்கு திருப்பி அமைச்சர் பதவி கொடுப்பாங்க, திருப்பி நம்ம முன்னணியில் நம்மளை வைப்பாங்க, கழட்டி விடாமல் பார்க்கறதுக்காக ஒரு ஐஸ் வைக்கிறது தான் இதெல்லாம். இதெல்லாம் சும்மா அப்படியே சொல்லிக்கிறது தான். ஆனால் எதுவுமே மக்கள் எதுவுமே நாங்களாம் அப்படியும் பார்க்கவே இல்லை, அப்படிலாம் நினைக்கவே இல்லை.
ஜெயலலிதா வந்து அவங்க மூலியமாக தான் அந்த காலில் வந்து கும்பிட்டு வந்தார் தான். அவர் கஷ்டப்பட்டு வரல. அவர் வந்து பணியார், ரொம்ப வசதியான ஆள் ஜெயலலிதா. ஸ்டாலின் வந்து வசதியாக இருந்தாலும் ஏழை மக்கள் நல்லா செய்கிறவர்கள்.
அம்மா பாஜகவோட சேர மாட்டேன், bjpயோட சேர மாட்டேன், ஆர்எஸ்எஸ் இவங்கெல்லாம் இது வந்து இவங்க சேர்ந்து தான் ஆகணும். ஏன்னா இவங்க மேலே அவ்வளோ வழக்குகள் இருக்குது. சேரட்டா நாளை காலை இடி அனுப்புவார் அவர். இடி அனுப்பிச்சு ரெண்டு பேர் ரெண்டு காட்டு காட்டுவார். காலில் விழுந்தா அவனுக்கு வேறு வழி கிடையாது.
ஏழைங்களை கவனிக்கணும். சரி, நீ ஆட்சியில் இருக்கும்போது கூட இந்த ஜனத்துங்களை நீங்கள் நல்லா பார்த்துருக்கணும். அப்போ இவர் நல்லா செய்துன்னு வர்றாரு, நம்ம டாக்டர் புள்ள நல்லா செய்கிறாரு, அப்புறம் என்ன எங்களுக்கு கவலை? என்ன அவர் வந்து என்ன பண்ணான்னு நான் தப்பு சொல்ல வரல. இப்போ ஓட்டு வாங்குறீங்க, ஓட்டு வாங்கிட்டு இது செய்கிறேன் அது செய்கிறேன்றீங்க, அது நீங்கள் செய்யணும் ஜனத்துங்களுக்கு. அப்போ ஓட்டு போட்ட மக்கள் எதனா ஒரு ஆபத்துன்னு போய் கேட்டால், நீயா எனக்கு ஓட்டு போட்ட, நீயா எனக்கு செய்த போன்னு கட்சிக்காரங்க தேர்த்துறாங்க. அதே கட்சிக்காரங்க ரோட்டில் இருக்கும்போது ஒரு டோக்கன் கொடுத்தாரு, நீ எங்கே இருக்கிற? நாங்கள் மயில ரோட்டில் இங்கே தான் கிடக்குறோம். அப்போ அந்த டோக்கனுங்க கொடுப்பாங்க, தீபாவளிக்கு இந்த பொங்கலுக்கு கொடுப்பாங்க. ஆளை பார்த்து அந்த டோக்கனுங்க கொடுக்குறாங்க. எந்த கட்சிக்காரங்களாக இருந்தாலும் மயிலை நனைஞ்சிக்கிறவங்க, பனியில் கிடக்கிறவங்க கொடுத்து ஆகணும்.
அதனால் வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் வந்துட்டு bjpக்கு வந்துட்டு தனிப்பட்ட முறையில் வாய்ஸ் கூடும். அது வந்துட்டு அவங்க இப்போ இவங்களை வச்சு அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு வளர்ந்துட்டு வர்றாங்க. அதனால் அவங்களுக்கு வாய்ப்பு வாய்ப்புன்னு சொன்னால் ஓட்டு எண்ணிக்கை அதிகமாகும். ஜெயிக்கிறது தோக்கிறது அப்படிங்கிறது அது ரெண்டாம் பட்சம். ஆனால் வந்துட்டு ஓட்டு மொதல் எடுத்ததை விட இப்போ கொஞ்சம் சதவீதம் ஜாஸ்தி வரும். அது மதவாத சக்தி அப்படிங்கிறனால தான். அவங்க வந்துட்டு மதவாத சக்தி, அது வந்துட்டு நம்ம நாட்டுக்கு அது ஒத்து வராது. நம்ம நாட்டில் எல்லாருமே வந்துட்டு சகோதரத்தோடு இருக்காங்க. இவங்க வந்துட்டு அந்த இதை வந்துட்டு பிரிச்சிருவாங்க. அது வீண் பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறனால வந்துட்டு ஜனங்க அதை தவிர்க்கிறாங்க. அதனால் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா வெற்றி பெறக்கு வாய்ப்பு இல்லை. அதிமுகவுடைய ஓட்டு பேங்க் வந்துட்டு குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். bjpயுடைய பேங்க் வந்துட்டு ஏறிக்கிட்டே இருக்கும்.
இரும்பு மனிதன்லாம் எல்லாம் சும்மா கதமா ஏதோ கதை விட்டுருக்கானுங்க இவனுங்க இது பண்ணின்னு. இரும்பு மனிதன்லாம் இரும்பு மனிதன், இரும்பு பெண்மணின்றது அவங்க தான் பேர் எடுத்தவங்க, ஜெயலலிதா தான் பேர் எடுத்தவங்க. அதுக்கு மிஞ்சி எந்த கட்சிக்காரங்களும் கிடையாது, எவனும் கிடையாது. இவங்க சும்மா சொல்லி நிற்கிறாங்க அந்த மாதிரி, நான் தான் இரும்பு மனிதன், நான் தான் அலுமினியம் மனிதன் அப்படின்னு.